Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முசுமுசுக்கை அப்படின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து நம்மளுடைய உடம்பில் இருக்கிற ராஜ உறுப்புகளை எப்படி பாதுகாக்குது, அந்த மூலிகையில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த மூலிகையை வச்சு நம்ம எப்படி சட்னி செய்யலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த மூலிகை பக்கத்தில் வந்துட்டோம். வந்து பாருங்கள், இதுதான் வந்து அந்த மூலிகையோட செடி. இந்த பாருங்கள், இதுதான் அந்த முசுமுசுக்கையோட செடி. அதோட பூக்கள் வந்து இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி பூக்கள் இருக்கும். அதோட காய் வந்து இப்போ தான் வந்து சின்ன செடி, இப்போ தான் காய் இந்த பாருங்கள் விட்டுட்ருக்கு, குட்டி காயாக இருக்கு பாருங்கள். இது மூணு மூணு அடுக்குகளாக இருக்கும் அந்த காய் வந்து. இது பழுக்கும்போது நல்லா ரெட் கலராக இருக்கும் அந்த பழம். இந்த காய் குட்டியாக இருக்குது, நல்லா வந்து சுண்டக்காய் சைஸில் இருக்கும் இந்த காய் வந்து. இப்போ நம்ம இந்த இலைகளை நம்ம பறிச்சுக்கலாம். இந்த இலைகளை மட்டும் நம்ம பறிச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த முசுமுசுக்கை அப்படின்னு இந்த மூலிகையை ஏன் சித்தர்கள்லாம் வந்து ஏன் முசுமுசுக்கை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த மூலிகை வந்து மனிதனுக்கு கை வந்து நம்மளுக்கு எப்படி வாழ்க்கையில் பயன்படுதோ அதே மாதிரி இந்த முசுமுசுக்கை அப்படின்ற இந்த மூலிகை வந்து நம்மளுடைய முக்கியமான ராஜ உறுப்புகளுக்கு எப்படி பயன்படுது அப்படின்றத உணர்த்துறதுக்காகத்தான் அவங்க எல்லாரும் இந்த முசுமுசுக்கை அப்படின்ற பேரை வச்சுருக்காங்க நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும். இந்த மூலிகை வந்து அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மூலிகைங்க இந்த மூலிகை. இப்போ வாங்க, நம்ம பறித்து முடிச்சிட்டோம். நம்ம போய்க்கலாம், போய் சட்னி செய்கிறதுக்கு எடுத்து வச்சுக்குவோம். இந்த முசுமுசுக்கையோட கீரையை நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டோம். நம்ம போயிட்டு இப்போ சட்னிக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைப்போம். வாங்க நம்ம என்னென்ன பொருள் பார்ப்போம். எடுத்து வச்ச நம்ம அலசி எடுத்து வச்ச கீரை, 100 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கோம், மல்லித்தழை இவ்வளோ மல்லித்தழை, அப்புறம் இந்த சைஸில் இஞ்சி, அப்புறம் 4 ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்பு, 3 பெரிய சைஸ் தக்காளி, கருவேப்பிலை, 4 வத்தல், 3 பச்சை மிளகாய், ஒரு 16 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் உளுந்து, இந்த இவ்வளோ வந்து தேங்காய் சில்லு. வாங்க போயிட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ நம்ம 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுக்குவோம். இப்போ வாங்க நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயம் போட்டுக்குவோம். இப்போ பூண்டு போட்டுக்குவோம். இப்போ இந்த 3 பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். வத்தல் போட்டுக்குவோம். கடலப்பருப்பு போட்டுக்குவோம். உளுந்து போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாக செவக்கட்டும் வெங்காயமும் பூண்டும். இப்போ இஞ்சி போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் இந்த மாதிரி வதங்கின அப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். இப்போ வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நம்ம தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம முசுமுசுக்கையோட கீரையை சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த தேங்காய் சில்லை உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்ச மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம இந்த முசுமுசுக்கையோட கீரையை சேர்த்துக்குவோம். இப்போ கீரை வந்து இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. அந்த மல்லித்தழை அந்த கீரை எல்லாமே வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஆறுன பிறகு உரல்ல போட்டு நம்ம ஆட்டிக்கலாம். இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம இப்போ இதை ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லியும் நம்ம இந்த சட்னி வச்சு சாப்பிடுவோம். தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம். தண்ணி சூடேறட்டும், நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எதுக்கு வேணாலும் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நம்ம இப்போ இதை உரலில் போட்டு ஆட்டிக்குவோம். இப்போ வந்துங்க இந்த முசுமுசுக்கையோட இலை சாற்றை நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சங்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சளி தொந்தரவுலேருந்து அவங்க சரியாயிருவாங்க. ஒரு வயசு குழந்தைக்கு ஒரு சங்கு சாறு கொடுக்கலாம். லைட்டாக சுட வச்சு இந்த சாறை பிழிஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்க வந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு நுரையீரல் தொற்று சுத்தமாக சரியாயிரும். நுரையீரல் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு சரியாயிரும். அப்புறம் சுவாச கோளாறு, சுவாச பாதையில் பிரச்சனை, கிருமி தொற்று எது இருந்தாலுமே வந்து இந்த நுரையீரலை ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைங்க. இந்த மூலிகை வந்து நம்ம உடம்புலையே ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் வந்து தான் பெரிய உறுப்பு. அந்த உறுப்பை வந்து சுத்தப்படுத்தி புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த முசுமுசுக்கை கீரைக்கு இருக்குங்க. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சட்னி செய்யும்போது மிளகாய் போடாமல் கூட செஞ்சுட்டு ரெண்டாவது வந்து மிளகாய் போட்டு நம்ம மிக்சியில் அடித்து கூட சாப்பிட்டுக்கலாம். அதனால் இந்த முசுமுசுக்கை வந்து உணவில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 டைம் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா சளி, சைனஸ் பிரச்சனை, அந்த நுரையீரலில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு முழுசாகவே நிவாரணம் ஆயிரும். மாத்திரைகளில் சரியாகாத பிரச்சனை கூட நம்மளுக்கு வந்து இந்த முசுமுசுக்கை கீரையில் வந்து சரியாயிருங்க. ரொம்ப ஒரு பயனுள்ள இந்த கீரை. எல்லாருமே வந்து இதை சாப்பிட்டு வாழ்க்கையில் ஒரு நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை எல்லாருமே வாழலாம். இப்போ நுரையீரலுக்கு வந்து நல்ல ஒரு காற்று நம்ம சுவாசிக்கும் போது நுரையீரல் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு நிலைமையை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய காற்று அப்படின்னா அதே சொல்லியிருக்காங்க. தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா 100 வயது தருமப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க? நல்ல ஒரு காற்று வந்து நுரையீரலுக்கு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அப்புறம் வந்து நன்னீர் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான காற்று, தண்ணீர் வந்து தூய்மையான நல்ல ஒரு சுத்தமான தண்ணீர் நம்ம உடம்புக்கு வந்து எந்த நோய் வராது. அப்புறம் நல்ல பசி எடுத்த பிறகு சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு செரிமானத்தை கொடுத்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருது. அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஒரு நல்ல முடிஞ்சளவு நல்லா காற்றை சுவாசித்து இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நோயுமே இருக்காது.
இப்போ வந்து நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவு செரிமானம் ஆகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 3 மணி நேரம் கேப்பில் வந்து நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். அடுத்து உணவு சாப்பிடும்போது ஒரு 3 மணி நேரம் இடைவெளி விட்டு தான் நம்ம சாப்பிடணும். அப்படிதான் நல்லா செரிமானம் ஆகும், செரிமான பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம முடிஞ்சளவு இதை கடைபிடிச்சு வாழ்வோம். இப்போ நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம், நம்ம தோண்டிக்கலாம். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். கடாயை வச்சுக்குவோம். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுக்குவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கொஞ்சமாக கடுகும் ஒரு ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்பும் போட்டுக்குவோம். அப்படியே வத்தல் போட்டுக்குவோம். இந்த மாதிரி இதானோடனே கடலப்பருப்பு அப்படியே எடுத்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சுவையான ஆரோக்கியமான முசுமுசுக்கை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு சாப்பிடுவோம். வாங்க வாங்க நம்ம இலையை அறுத்துக்குவோம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். வாங்க நம்ம இட்லி வச்சு வச்சுருக்கோம். வாங்க சட்னி வச்சுட்டு சாப்பிடுவோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த சட்னி செய்யணும் அப்படின்னா இதோட இலைகள் விதைகள் வந்து எங்கேயாவது இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போயிட்டு அதை வீட்டில் தொட்டியில் கூட போட்டு நீங்கள் வளர்த்து அந்த இலைகளை பறித்து வாரத்துக்கு 2 நாள் சட்னி வச்சு குழந்தைங்களும் நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா இந்த நுரையீரல் பிரச்சனை எதுவுமே வராதுங்க. நம்மளுடைய சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.